அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் தசாபுத்தி பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயுமே ரொம்ப முக்கியமானதுங்கிறது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் மிக துல்லியத்தன்மையை கொடுக்கும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு ஃபோன் கன்சல்டேஷன்லாம் பார்க்கலாம். நேரடியாகவும் என்ன சென்னையில் மீட் பண்ணலாம். ஸோ நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இன்றைய நாள் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பதினோராம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, தசமி திதி தேய்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயுமே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முதலாவதாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா, கிட்டத்தட்ட ஒரு ரிஷி சன்னியாசி மகான்களை மனசார நினைத்து நீங்கள் வழிபடும் பொழுது மேஷம், சிம்மம், தனுசுக்கு ஏ கிளாஸா இருக்கு. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் ரகசியமான ஒரு தகவல் தெரிய வரும் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், மீனம், Kadagam. யாருக்கெல்லாம் மிக முக்கியமான ஒன்றை குறிவைத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் துலாம், மிதுனம், கும்பம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் ஏதோ ஒண்ணு பண்ணுது ஆனா என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மெயினா சொல்லணும்னா ரிஷபத்துக்கு, Kanni க்கு, மகரத்துக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. கொஞ்சம் பார்த்துக்கணும்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம ஆராய்க்கும் பொழுது அதுலேயுமே மகான்கள் வழிபாடு செய்துட்டு இந்த நாள் ஆரம்பிச்சீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. இல்லைன்னா நிறைய தடை தாமதங்கள் கொடுக்கும். அதுவும் தெய்வ வழிபாட்டுக்கும் ஆராய்ச்சிக்கும் நிறைய விஷயங்களை உட்காந்து பூத கண்ணாடி வச்சு பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அகத்தியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தூக்கம் இன்மை, பயணங்கள்ல ஏதோ ஒரு விதத்துல தடை கொடுக்குற மாதிரி, இல்லை எண்ணங்கள்ல டவுட் வர்ற மாதிரி, மற்றவங்க மேல டவுட் கிரியேட் ஆகிற மாதிரி இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. வீட்டுல பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு பனி போர், குட்டி பனி போர் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவ்ருக்ஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கோபதாபங்களையும் முடிஞ்ச அளவுக்கு பழைய வன்மங்களையும் மறைப்பது நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கு, செவ்வாய் பார்வை, வக்கர பார்வை, தேவையில்லாத டென்ஷன் மற்றவங்க மூலியமா வரும். கண்டுக்காம இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் நல்லா இருக்கும். அவ்வளவுதான், வேற சமாச்சாரமே கிடையாது. விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாள் ட்ரை பண்ணி இப்பதான் முடியுங்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி சில பேருக்கு அஜீரண கோளாறுகளினால் காரம் மட்டும் சாப்பிடாதீங்க, புளிப்பு எப்பமா வரும், அந்த எண்ணெயே டிஸ்டர்ப் பண்ணும். இந்த மாதிரிலாம் வந்து கடகத்துக்கு ஏற்புற மாதிரி இருக்கு. மெயினா இந்த மாதிரி நாட்கள்ல யார் மேலேயும் டவுட் இல்லாமல் இருக்குது. மெயினா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசி கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்திரனுக்கு முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாயுடைய வக்கர பார்வையும் இருக்கிறதுனால நம்மளுடைய லைஃப்ல முக்கியமான விஷயமே குழந்தைகள் தான். குழந்தைகளை திட்டி கரிச்சு கொட்டி நீங்க என்ன சாதிக்க போறீங்க? குழந்தைகளை ஜாலியா விடுங்க. குழந்தைகளோட ஹெல்த்ல பிரச்சனைனா அட்டன் பண்ணுங்க. அதை விட்டுட்டு வேலையில என்னங்க உங்களுக்கு பெரிய ஒரு யோகம் இருக்க போறது? இந்த மாதிரி நாட்கள்ல குழந்தைகள் மேலையும் உங்க மனசின் மேலையும் புத்திசாலத்தின் மேலையும் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல ராசிலேயே இருக்கிற கேத்துவுடைய நட்சத்திர சாரத்துல சந்திரன் பிரயாணிக்கிறார். செவ்வாயுடைய பார்வையில் இருக்க நெஞ்சு எரிச்சல் சில பேருக்கு ஏற்படலாம். சில பேருக்கு அம்மாவுடைய ஹெல்த்ல பிரச்சனைகள் கொடுக்கலாம். இந்த மாதிரி நாட்கள்ல பயணங்கள்ல பிளானிங்ல எல்லாம் சின்ன சின்ன பிழை ஏற்படலாம், டவுட் ஏற்படலாம், பண்ணது தப்பா கரெக்டான கன்ஃபியூஷன் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். ஸோ இதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்தா போறோம், பெருசா ஒன்றும் நடக்காது. எந்த விஷயத்தையுமே தப்பா கரெக்டானு கன்ஃபியூஸ் ஆகி நீங்க மற்றவனை கன்ஃபியூஸ் பண்ணாம இருந்தாவே ரெடி ஆயிடும். இந்த மாதிரி நாட்கள்ல கொஞ்சம் பொறுமையா ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் முடிவு எடுத்துக்கலாம். விட்டுட்டீங்கன்னா ரெடி ஆயிடும். அப்படின்னா தேவையில்லாத கேள்வி, தேவையில்லாத கன்ஃபியூஷன் இதெல்லாம் இருக்கிற நாளா இருக்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா யோகா, தியானம், இந்த மாதிரி அந்த தெய்வீக எண்ணங்கள்ல இருந்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய சந்தோஷமான விஷயம் ஒண்ணு நடக்கும். ஆனா அது நடந்ததுன்னு வெளியே சொல்லக்கூடாது. இதுதான் சமாச்சாரம். Today's day is going to be very good, but you can't explain what exactly has happened அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்கணும். மற்றபடி பெருசா ஒன்றும் சமாச்சாரம் ஒன்றும் இல்லை. ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. எல்லாத்துலேயுமே நேர்மையாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு பல்லு வலி, சில பேருக்கு கண்ணு வலி, சில பேருக்கு நரம்பு இஷ்யூ, இந்த மூணுல ஏதாவது ஒன்று டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து என்ன சொல்லலாம், புளி சாதம் ஒரு ரெண்டு பேருக்கு தானம் பண்ணீங்கன்னா பிரச்சனை ஓயும். அதே மாதிரி எங்கேயும் வெளியே போனாலும் சரி, லாங் போனாலும் சரி, நீங்க பேசுறது மற்றவங்களுக்கு புரியாம இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மெதுவா பார்த்து என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது நல்லது. அவ்வளவுதான். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். தனுர் ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இருக்கப்படுது. இந்த மாதிரி நாட்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துவிட்டு இந்த காரியத்தை இந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது நினைச்சது கைகூடும். பல விஷயங்கள்ல ஜெயிக்க முடியும். பொறுமையாக இருந்து செயல்படணும். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி டென்ஷன் ஆகக்கூடாது. தள்ளி போனா உடனே கோவப்படக்கூடாது. சில விஷயங்கள்ல மறதி கூட ஏற்படலாம். ஆனா இந்த மாதிரி நாட்கள்ல தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியும். அதனால தப்பு மட்டும் கண்டுபிடிச்சா எந்த பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு சொல்யூஷனும் கண்டுபிடிக்கக்கூடிய நாளா இருக்கப்படும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்ப்பது நன்று. நல்லா தூங்கணும். தூங்கணும்னா நல்லா ஜாதிக்கா லேகியம்னு ஒண்ணு இருக்கு. ஏன் சொல்றேன்னா, கேது கனெக்ட் ஆகும் பொழுது திரவ பதார்த்தங்கள், கெமிக்கல், உடம்புல ஏற்படக்கூடிய கெமிக்கல் இம்பேலன்ஸ்னால நரம்புகள் சின்ன சின்னதா டிஸ்டர்ப் பண்ணி தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். இதை நீங்க சாப்பிட்டா போறோம், நல்லா தூக்கம் வரும். நினைச்சது அப்படியே கைகூடக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வல்லப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் காஃபி நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேற்று மொழி இனத்தினர் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். இல்லைன்னா அவங்க கூட ஜாலியாக எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு போவீங்க, கோவிலுக்கு ஏதாவது போவீங்க. எல்லாம் இன்றைய நாள் யாருக்காவது கேஸ் எல்லாம் இருந்ததுன்னா கூட இன்றைய நாள் போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். சில பேர் மெடிக்கலுக்கு போனீங்கன்னா அதுவுமே ஓரளவுக்கு லேட்டாக தள்ளி போய் ரிப்போர்ட் வரும். அந்த ரிப்போர்ட் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், டெஸ்ட் நெகட்டிவாக இருக்கும். தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கப்படுது. இவ்வளோ நாளாக ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்றீங்க, அந்த ட்ரை பண்ற விஷயம் கொஞ்சம் தள்ளி போறதோ, கன்ஃபியூஸ் ஆகிறதோ, நம்பிக்கை இல்லாத தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அது நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ அது ஓகே. மெயினாக பார்த்துக்க வேண்டியது சளி தொந்தரவுகள் வராமல் பார்த்துக்கணும். அடிக்கடி கால் வலி, நரம்பு வலி, இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கரெக்டாக மாத்திரை மருந்தெல்லாம் போட்டுங்க. மீனத்தில் யார் பிறந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் அதான் சொல்கிறேன். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். முக்கியமானது தாயார் வழிபாடு பண்ண பண்ண நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மாச கையில ஒரு ஆர பிங்க் கலர் பட்டு அப்படின்னா வெண்பட்டு ரெண்டுத்துல எது வச்சிருந்தாலும் சரி, அது பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நல்லது மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோனு குண்வந்தோ. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.